நீங்கள் ஒரு நாளாவது கவனிச்சிருக்கீங்களா? நம்ம குளிக்க போகிற நேரத்தில் தான் திடீர்னு சிறுநீர் அழுத்தம் அதிகமாக வரும். குளிக்க போகும் நேரம் போகிறதுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பாத்ரூமில் நிற்க தண்ணீர் உடம்ப தொட்ட உடனே சிறுநீர் போகணும்னு ஒரு உணர்வு எழுந்துரும். இது ஒரு அப்படிப்பட்ட சாமானிய தற்செயலா, இல்லை இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கா? நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயமும் காரணம் இல்லாமல் நடக்காது. ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் கூட ஒரு பின்னணி காரணம் இருக்கும். அப்படின்னா கேள்வி என்னன்னா, குளிக்க போகும் நேரத்தில் தான் ஏற்கனவே இல்லாத சிறுநீர் அழுத்தம் ஏன் திடீர்னு வரும்? இது உடம்போட ஏதாவது குறைவா, இல்லை எண்ணப்படும் ஒரு நோயா, இல்லை நம்ம உடம்பும் மனசும் உடைய ஆழமான தொடர்பை இது காட்டுறதா? சும்மா யோசிங்க. இது ஒரு சாதாரண உடல் செயலாக இருந்திருந்தா இவ்வளவு பேருக்கும் இதே அனுபவம் ஏன் வரும்? குளிக்க போகும் நேரம் என்பது சுத்தமாக்குற விஷயம் மட்டும் இல்லை, அது ஒரு செயல்முறை. உடம்பு, மனசு, உணர்வு எல்லாம் சேர்ந்து வேலை செய்யும் ஒரு தருணம். தண்ணீர் உலகத்தில் சுத்தமான ஒரு தன்மை கொண்டது. அது உடம்பு மட்டும் சுத்தம் செய்யாது, உங்கள் உள்ள தேங்கி இருக்கும் சோர்வு, அழுத்தம், மனக்குழப்பம் எல்லாத்தையும் கழுவி எடுத்துரும். உடம்பு லேசானா அது வெளியே விடுற முதல் ரீதியான அழுத்தம் சிறுநீர். ஆனால் இது மேலோட்டமான காரணம்தான். உண்மையான காரணம் இன்னும் ஆழமாக இருக்குது. உடம்பு அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயமும் மனசையும் தொற்றும். மனசு அனுபவிச்சது உடம்புல பிரதிபலிக்கும். அதனால குளிக்க போகும் நேரம்தான் ஒரு இயற்கையான செயல்முறை மட்டும் இல்லை, அது உடம்போட மனசோட நடக்கிற ஒரு பேச்சு மாதிரி. தண்ணீர் உடம்பை தொட்ட உடனே என்ன நடக்குது? தோலின் ஒவ்வொரு ரோம வழியும் செயலில் இறங்கும். உடம்பின் நரம்பு அமைப்பு அலர்ட் ஆகும். குளிர் தண்ணீரோ சூடான தண்ணீரோ ஆன உணர்வு தலையில் போய் உடம்பு ஏதாவது ரிலீஸ் ஆகணும் என்று சைகை கொடுக்கும். அதில் முதல் ரிலீஸ் மாதிரி தோன்றுவது சிறுநீர். ஆனால் இதுதான் முழுக்க காரணம் இல்லை. குளிர் தண்ணீருக்கு மட்டும் இப்படி இருந்தால் சூடான தண்ணீரால் குளிக்க போகும் நேரத்தில் ஏன் வருது? குளிக்க ஆரம்பித்த பிறகுதான் திடீர்னு சிறுநீராக வரணும்னு தோணுது ஏன்? இந்த உணர்வு முன்னாடியே வராததும் ஏன்? தண்ணீர் உடம்ப தொட்ட உடனே ஏன் ட்ரிகர் ஆகுது? இதுதான் மனிதரை குழப்புற முக்கியமான ரகசியம். குளிக்க போகும் நேரம் ஆரம்பித்ததும் உடம்பு உடனே ஒரு ரிலாக்ஸ் நிலையில போயிடும். உடம்பு ரிலாக்ஸ் ஆகும்போது அது சேமித்து வச்சிருக்கும் எல்லா அழுத்தத்தையும் வெளியே விட முயலும். அது சில சமயங்களில் சிறுநீராக வரும், சில சமயங்களில் நீண்ட மூச்சாக வரும், சில சமயங்களில் சோர்வாக தெரியும். மனிதன் அழுத்தத்தில் தான் வாழ்கிறான். அவன் தன்னை விற்று விடுறது கற்றுக்கொள்ளும் வரைக்கும். இதுதான் அந்த அனுபவத்தின் உண்மையான காரணம்.
குளிக்கிறதோ தண்ணீருக்குள்ளே மூழ்கிறதோ எல்லாமே நம்ம உள்ளே தேங்கி இருக்கும் மன அழுத்தங்களை எடுத்து விடுறதால தான் நல்லாயிருக்கு. கோடை காலத்தில் நீங்கள் குளிர்ந்த தண்ணீர் படும்போது ஒரு முதல் துளி உடம்ப தொட்ட உடனே முழு உடம்பும் ஒரு ஷாக்கான உணர்வு வரும். அந்த ஷாக்கால் உடம்பு ஒரு நொடிக்காவது கட்டுப்பாட்டை இழந்த மாதிரி ஆகும். அந்த கட்டுப்பாடு தளர்றதால தான் அந்த நேரத்தில் சிறுநீர் போகணும்னு தோணும். நீங்கள் யோசிப்பீங்க, இது எல்லாருக்கும் வருமா? ஆமாம், ரொம்ப பேருக்கு எப்போதாவது இந்த உணர்வு வந்திருக்கும். ஆனால் சிலர் இதை சாதாரணமாக எடுத்துகிட்டு மறந்துடுவாங்க. சிலர் இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்னு ஆராய ஆரம்பிப்பாங்க. ஆராயிறவங்க தான் வாழ்க்கையில் உண்மையான அறிவுக்கு நெருக்கமாக போவாங்க. இங்கே ஒரு நுணுக்கமான ரகசியம் இருக்குது. தண்ணீரும் சிறுநீரும் ரெண்டும் ஒரே இயற்கை தத்துவத்தில் இருந்து வந்தவையே. தண்ணீர் வெளியிலிருந்து உடம்பை தொட்டா உடம்புக்குள்ளே இருக்கும் தண்ணீர் தன்மையும் அதற்கு பதில் சொல்லும். இதுதான் இயற்கையின் சமநிலை. இது ஒரு ஒத்திசைவு மாதிரியானது. உடம்புக்கும் இயற்கைக்கும் இருக்கிற தொடர்பு கண்ணாடி மாதிரி. வெளியில என்ன நடக்குதோ அதே தான் உள்ளேயும் பிரதிபலிக்கும். அதனால வெளியில தண்ணீர் உடம்பை தொடும்போது உடம்புக்குள்ள இருக்கும் தண்ணீர், அதாவது சிறுநீர், வெளியே வரணும்னு அவசரப்படுது. இப்போ கேள்வி வரும், இது சும்மா தண்ணீர் உடம்பை தொட்டதுனால வரும் ஒரு சாதாரண ரியாக்ஷனா, இல்லை சிறுநீர் பை உடைய ஒரு சாதாரண பதிலா, அல்ல இதுக்கு பின்னாடி இன்னும் பெரிய காரணமாக இருக்கா? இதுதான் ஏதாவது நோயா? இது ஏதாவது பலவீனம் காட்டுற அறிகுறியா? இது உண்மையில் மனசும் உடம்பும் நடத்திய ஒரு உரையாடல் மாதிரி. இதுலேருந்து தான் நம்ம பயணம் ஆரம்பிக்குது. உடல் விஞ்ஞானத்திலிருந்து ஆன்மீக பார்வை வரைக்கும் இந்த உணர்வை சாதாரணம்னு எடுத்துட்டு அப்புறம் போட்டோம்னா வாழ்க்கை நமக்கு சொல்லிட்டு இருக்கும் ஒரு பெரிய செய்தியை நாமே இழந்து விடுறோம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் உடம்புல இருந்து ஏதாவது ஒன்றை வெளியே விடுறீங்க. அதாவது உதாரணத்துக்கு சிறுநீர் விடுறது, கண்ணீர் விடுறது, மூச்சை ஆழமாக வெளியே விடுறது, இந்த எல்லாமே உடம்பு ஏதாவது ஒரு அழுத்தத்தை வெளியில் விடுற ரிலீஸ் மாதிரி. ஆனால் இந்த பயணம் எளிதில்லை. வெளியில் தெரிஞ்சது எப்போதும் உண்மை இல்லை, உள்ளே தெரியாதது தான் ஆழமான உண்மை. ஏன் சிலருக்கு இது அதிகமாக தோணும், சிலருக்கு குறைவாக தோணுது? இதுதான் மனவியல் பேசும் புள்ளி. நம்முடைய மனசும் உடலும் ஆழமாக இணைந்திருக்கு. மனசு ரிலாக்ஸ் ஆனவுடன் உடம்பும் ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கும். இதைத்தான் கேத்தார்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அழும்போது எப்படி இருக்கும்? முதல்ல சில நிமிஷம் கனத்தை தான் இருக்கும். ஆனால் அழுதுட்டு முடிச்சா உடம்பு லேசாயிரும். அதே விதம்தான் இது. குளிக்கும்போது சிறுநீர் வர்றது கூட ஒரு சிறிய ரிலீஸ். இது இயற்கையான காரணம் மட்டும் இல்லை, மனசுக்கும் தொடர்பு கொண்டது. நீங்கள் குளிக்கும்போது தண்ணீர் உடம்பு மட்டும் சுத்தம் செய்யாது, உங்கள் உள்ளே இருக்கும் அழுத்தத்தையே உருக்கி வெளியே தள்ளும். அழுத்தம் குறைந்த உடனே முதல்ல வெளிப்படுற சைகை சிறுநீர் போகணும்னு தோணுவது. அதனால் இது ஒரு உடல் செய்முறை மட்டும் இல்லை, மனநிலை ரிலீஸ் ஆகணும்னு சொல்கிற ஒரு அறிகுறி. இது நம்ம அவசர மனசுக்குள்ளேயும் சென்று சேரும். ஏன்னா தண்ணீரோட தன்மை ரொம்ப ஆழமாக இருக்குது. நாம் அம்மாவோட கர்ப்பத்தில் இருந்தப்போ முழுக்க தண்ணீரால் சூழப்பட்டு தான் இருந்தோம்.
நம்ம வாழ்க்கையோட முதல் அனுபவமே தண்ணீர் தான்னு சொல்லலாம். அதனால தான் தண்ணீர் உடம்ப தொட்டாலே நம்ம அவசர மனசு சப்கான்ஷியஸ் உடனே செயல்பட ஆரம்பிக்குது. அதனால தான் குளிக்கிறது நமக்கு இத்தனை நிம்மதியாக தேற்றமாக தோணும். அதனால தான் தண்ணீருக்குள்ளே மூழ்கிறதும் ஏரிக்கரையில் உட்கார்றதும் கடற்கரையில் நிற்கிறதும் இவ்வளவு ரிலாக்ஸாக இருக்கும். தண்ணீர் உடம்பை தொட்ட உடனே உடம்பு விடுப்பு, ரிலீஃப் தேட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச முதல் அனுபவம். தண்ணீர் ஒவ்வொரு தடவையும் உடம்பை தொட்டாலே அவங்க கர்ப்பத்தில் இருந்த அந்த பாதுகாப்பான அனுபவம் நம்முள்ள மீண்டும் எழும். கர்ப்பத்தில் நீங்கள் முழுக்க பாதுகாப்பாக அழுத்தம் இல்லாமல் இருந்தீங்க, எந்த கவலையும் எந்த பயமும் இல்லாமல். அந்த தண்ணீரோட சூழ்நிலை, அந்த நிம்மதி, இதுதான் குளிக்கும்போது சிறுநீர் வரணும்னு தோன்றதுக்கு காரணம். ஆனால் இன்னொரு கேள்வி இருக்குது, இது சும்மா ஒரு ரிஃப்ளெக்ஸ் தானா, இல்லை இது எந்த ஒரு நோயோட அறிகுறியா? விஞ்ஞானம் சொல்வது என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப அடிக்கடி நடக்குதுன்னா, அதாவது நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உணர்வு வந்துட்டே இருந்தால் அது ஓவர் ஆக்டிவ் பிளாடர் அல்லது வேறொரு மருத்துவ காரணம் ஆகலாம். ஆனால் இது அப்புறம் மட்டும் நடக்கிறதுனா அது ரொம்ப நேச்சுரல், சாதாரணமாக வரும் ஒரு உணர்வு. சிந்திச்சு பாருங்க, தண்ணீர் உடம்பை தொட்டப்போ தான் இந்த உணர்வு அதிகமாக ஏன் வருது? இங்கே ட்ரிகர் தண்ணீர் தான். தண்ணீர் உடம்பை மட்டும் தொட்டால் போதாது, அது தலையும் அவசர மனசையும் செயல்படுத்தும். இப்போ முக்கியமான கேள்வி, இது ஒரு பிரச்சனையாக இக்னோர் பண்ணிடுவீங்களா, இல்லை இது ஒரு உடம்பும் மனசும் விடுவிக்கணும்னு சொல்கிற சைகையாக எடுத்துக்குவீங்களா? ஒவ்வொரு ரிலீஸும் உடல் மட்டும் சம்மந்தப்பட்டதாக இருக்காது, அது ஆன்மீக ரிலீஸும் ஆகலாம். சிறுநீர், கண்ணீர், சிரிப்பு இவையெல்லாம் குட்டி ரிலீஸ் வழிகள். ஆனால் தியானம், மெடிடேஷன் தான் பெரிய ரிலீஸ். நீங்கள் சிறுநீர் ஏன் குளிக்கும்போது திடீர்னு வருதுன்னு உண்மையை புரிஞ்சிட்டிங்கன்னா அது ஒரு உடல் ரியாக்ஷன் மட்டும் இல்லை, உங்களோட மனம் எப்படி ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்கிற ஒரு மெசேஜ். அந்த ரிலாக்ஸ் உணர்வு அது மனதை தியான நிலைக்கும் கூட்டி செல்லும் ஒரு சின்ன யாகம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>